இது பாருங்க, ஒரு ஸ்டைலிஷ் காலர் நெக் பேட்டர்ன். பூக்கள் பாருங்க, ரெண்டு விதமான பூக்கள். இது பாத்தீங்கன்னா ரொம்ப கண்டெம்பரரி மாடர்ன் டிசைன், ரொம்ப அழகான கிரீன். அழகா இங்க பாருங்க, நெக்ல மிரர் ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த பிங்க் வந்து ஒரு லோட்டஸ் பிங்க்னு சொல்லலாம். இதுவும் ஒரு பியூட்டிஃபுல் ஒரு டஸ்கி பிங்க்னு சொல்லலாம். இதுவும் பாத்தீங்கன்னா இந்த டிசைன் பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த சென்டர் இருக்க பட்டி மட்டும் வேற கலர் கொடுத்துருக்கோம். பீச் கலர்ல பிரவுன் அண்ட் ப்ளூல வந்து இந்த பிரிண்ட்ஸ் இருக்கு. மிரர் ஒர்க்கோட ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு பாருங்க யோக்ல. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால உங்களுக்கு நாங்க தினமும் வந்து புதுசு புதுசா ஹேண்ட் கிராஃப்ட் எங்க ப்ராடக்ட், சாரீஸ், ட்ரெஸ்ஸஸ், குர்தாஸ் எல்லாத்த பத்தி வீடியோஸும் கொண்டு வரோம். இந்த வீடியோஸ் தான் பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தவறாம அழுத்துங்க. ஏன்னா நோட்டிபிகேஷன் நீங்க அழுத்துறீங்கன்னா அடுத்த வீடியோ மிஸ் பண்ண மாட்டீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போற அவிஷ்யாவோட கலெக்ஷன் வந்து ரொம்ப விசேஷமானது. இது வந்து துணியா ஆரம்பிக்கல, இது ஆரம்பிக்கிறது வந்து இங்க இல்ல, இந்தியாவோட வெஸ்டர்ன் கார்னர்ல இருக்க ராஜஸ்தான்ல ஆரம்பிக்குது. அங்க வந்து மரத்துல செய்யற பிளாக்ஸ், அந்த பிளாக்ஸ்ல இருக்க டிசைன் எல்லாம் ஒரு சிற்பி செதுக்கி அப்புறம் அந்த பிளாக்ஸ துணியில பேட்டர்ன் போட்டுட்டு அதுல இருந்து வர துணிகள் தான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போற கலெக்ஷன். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ரொம்ப unique collection hand block printed kurtas. இந்த குர்தாஸ்லாம் நான் சொன்ன மாதிரி காட்டன்ல செய்யறது. இதெல்லாம் வந்து ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங்னா எப்படின்னா, இப்ப நான் காமிக்கிற பேட்டர்ன் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லா வந்து ஆறு இன்ச் பிளாக்கா இந்த பேட்டர்னா அந்த பிளாக்ல செதுக்கியிருப்பாங்க. அங்க இருந்து ஒன்னொன்னா தோச்சு அப்புறம் இந்த துணி மேல போடுவாங்க. ஒரு ஒரு கலருக்கும் ஒரு டிப்பு. அதனால இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நாலஞ்சு தடவை அந்த பிளாக்கை வந்து கலர்ல தோச்சு அப்புறம் இது மேல ஸ்டாம்ப் மாதிரி அடிப்பாங்க. இதை வச்சு அவிஷ்யால ஒரு யூனிக் கலெக்ஷன் ஆஃப் குர்தாஸ். ஏன்னா கைத்தறிங்கிறது வெறும்னா நம்ம புடவைகள் மட்டும் இல்ல, நம்ம டெய்லி உடுத்துற குர்தா, குர்த்தி இதெல்லாம் வந்தாதான் நிறைய யூஸ் ஆகும். நீ காமிக்க போற குர்தாஸ் தான் பியூர் காட்டன், ரொம்ப ஸ்டைலிஷ் டிசைன், மல்டிபிள் சைசஸ்ல இருக்கு. ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போறது ஒரு பியூட்டிஃபுல் கிரே குர்தா. இது பாருங்க, ஒரு ஸ்டைலிஷ் காலர் நெக் பேட்டர்ன், நல்ல மேட்சிங் பட்டன்ஸ். கிரேல வந்து ப்ளூ அண்ட் பிங்க்ல பூக்கள். பூக்கள் பாருங்க, ரெண்டு விதமான பூக்கள், அப்புறம் விதவிதமான விரிஞ்ச பூக்களும் இருக்கு. ரொம்ப ஸ்டைலிஷ், நல்ல லாங் குர்தா, ஃபிட்டும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப மாடர்ன் டிசைன் பிளாக் பிரிண்ட்லேயே இந்த பிளாக் செய்யறவங்கன்னா இந்த கலையை வந்து ரொம்ப வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பிளாக்ஸ் வந்து அவங்களோட சொத்து மாதிரி ஒரு ஒருத்தரும் விதவிதமான டிசைன்ல யூனிக் பிளாக்ஸ் வச்சிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்ப கண்டெம்பரரி மாடர்ன் டிசைன், ரொம்ப ஜிக்ஸாக்ல. இதுவும் காலர் நெக் பேட்டர்ன். அடுத்ததான் நான் காமிக்க போறது காலர் நெக் பேட்டர்ன். ஆனா இது டிஃப்ரெண்ட் காலர் நெக். இது நல்ல பிரகாசமான கலர். இது பாத்தீங்கன்னா நல்ல மஞ்சள்ல சூரியகாந்தி பூ, ஆரஞ்சுலயும் பச்சை கலர்ல இலைகளும் இருக்கு. நான் அடுத்து காமிக்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் block print, hand block print தான். இந்த ட்ரெஸ் பாருங்க, இது நல்லா இந்த சேஜ் கிரீனும்பாங்க, ரொம்ப அழகான கிரீனு, வெள்ளை கலர் பேக்ரவுண்ட்ல மஞ்சளும் பச்சையா இருக்க பூக்கள். அது மட்டும் இல்ல, இதுல இன்னும் கொஞ்சம் டிசைன் கொடுக்கறதுக்கு அழகா இங்க பாருங்க, நெக்ல மிரர் ஒர்க் கொடுத்துருக்கோம். நான் அடுத்து காமிக்க போற ஹேண்ட் பிளாக் பிரிண்டட், இது round neck, beautiful wooden buttons பாருங்க. இதுல இந்த உடன் பட்டன்ஸ் வந்து இதுக்கு அந்த ரொம்ப ரஸ்டிக் லுக் கொடுக்குது. அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன சமிக்கைகள் இருக்கு. இதுல வந்து சில பூக்கள் சுத்தி மட்டும் அந்த த்ரெட்ல வந்து எம்ப்ராய்டரி பண்ணி சமிக்கைகளும் இருக்கு. அதனால இந்த ஹேண்ட் பிளாக்லயே மேல மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷிமர் இருக்கும் உங்களுக்கு இந்த த்ரெட்ல. நம்ம அடுத்து காமிக்க போறது நல்லா பிரைட் பிங்க் டிசைன். இந்த பிங்க்ல பாத்தீங்கன்னா பூக்கள் ஆரஞ்சும் இந்த சேடு கிரீனையும் இருக்கு. இந்த பிங்க் வந்து ஒரு லோட்டஸ் பிங்க்னு சொல்லலாம். ஸோ இந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு இந்த காம்பினேஷன். நான் அடுத்து எடுக்க போறதும் ஹேண்ட் பிளாக் பிரிண்டட் தான். இது ரொம்ப ரஸ்டிக் கலர். இது ஒரு ரஸ்டிக் ப்ரௌன் மாதிரி இருக்கு இந்த கலர். அதுல ரெட்லயும் கிரேலயும் பூக்கள். கீழே பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த டிசைன் வந்து ரொம்ப ஸ்டைலிஷ் டிசைன். இது ஓவர்லே மாதிரி கொடுத்துருக்கோம் பிளாக் ப்ளீட்ஸோட. இந்த பக்கம் எப்படி இந்த பக்கம் ஃபுல்லா இருக்கு இந்த டிசைன். அடுத்து காமிக்க ஒரு ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் நல்லா பிரைட்டா இருக்கு, பிரகாசமா. ஒயிட்ல வந்து வயலட்டும் எல்லோவும் பேட்டர்ன்ஸ், ஃபுல் ஃப்ளோரல் பேட்டர்ன். இது வந்து இந்த சைனீஸ் காலர் மாதிரி டிசைன் இருக்கு. இதுல பாருங்க இந்த ஸ்லீவுக்கும் இந்த பட்டிக்கு மட்டும் ஒரு டயகனல் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நாம அடுத்து காமிக்க போற ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பாத்தீங்கன்னா இது வந்து வேஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு டைப் பெல்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். இதுவும் ஒரு பியூட்டிஃபுல் ஒரு டஸ்கி பிங்க்னு சொல்லலாம். அந்த டஸ்கி பிங்க்ல மரூனும் ரெட்டும் ப்ரௌனும் இருக்கு பிரிண்ட்ஸ். இதுக்கும் பாத்தீங்கன்னா நெக்லைன்ல மட்டும் இந்த சின்ன த்ரெட்டோ கொடுத்துருக்கோம், ஸ்டைலிஷ் டிசைன் கொடுக்கறது. அடுத்தது வயலட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல் லாவெண்டர். இந்த லாவெண்டர் இப்ப ட்ரெண்டிங்க போயிட்டு இருக்கு. இதுல பிங்க், ப்ரௌன் அண்ட் ஒயிட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் ப்ளூ. இது ஸ்லீவ்லெஸ் டிசைனு. இது பாருங்க என்ன அழகா இருக்கு. ஃப்ரண்ட்ல இந்த பியூட்டிஃபுல் உடன் பட்டன், அப்புறம் ஃபுல்லா இந்த தாமரைப்பூ வந்து விரியாத தாமரைப்பூ, குட்டி குட்டி பூக்கள் அதை சுத்தி இருக்குது. நான் அடுத்து காமிக்க போறது ஒரு அழகான பிங்க் கலர். இதுவும் பாத்தீங்கன்னா இந்த டிசைன் பாருங்க என்ன அழகா இருக்கு. இங்க மட்டும் இந்த பாக்ஸ் ப்ளீட்ஸ் கொடுத்துருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுல பூக்கள் பாத்தீங்கன்னா எல்லோலயும் ப்ளூலயும் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. நான் அடுத்து பார்க்க போற குர்தா இதுவும் காலர் நெக். நான் ஒரு மஞ்சள் முன்ன காமிச்சிருந்தேன், அதே டிசைன் தான் இது. இது கிரேல பாத்தீங்கன்னா பிங்க்லயும் ப்ளூலயும் பூக்கள் இருக்கு. இது பூங்கொத்து மாதிரி இருக்கு இந்த டிசைனு. இதெல்லாம் லுக் போட்டீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இந்த டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. Number two hundred eighty one T T K road. நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம், ten A M to nine P M. இந்த குர்தா கலெக்ஷன் எல்லா சைஸஸ் வந்து ஸ்மால் டு டபுள் எக்ஸ்எல் இருக்கு. ஸோ நீங்க வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். இங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு போங்க. அங்க போயிட்டு ஹேண்ட் பிளாக் பிரிண்டட் குர்தாஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். நீங்க ஆன்லைன்ல வாங்கலாம், அங்கேயே சைஸ் சார்ட் இருக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தது சைஸை பத்தினா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்டுக்கே போக வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. குர்தாவோட screenshot எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து காமிக்க போறது பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு பியூட்டிஃபுல் குர்தா. இது பாருங்க எவ்வளவு ஸ்டைலிஷா இருக்கு. இது வந்து ஒரு கிரேல வந்து ஒரு ப்ளூயிஷ் கிரேல ஒயிட் பேட்டர்ன். இந்த சென்டர்ல இருக்க பட்டி மட்டும் வேற கலர் கொடுத்துருக்கோம். அப்புறம் உடன் பட்டன்ஸ் ரொம்ப ஸ்டைலிஷ் லுக் கொடுக்குறது. அப்புறம் நெக்லைன்ல பாத்தீங்கன்னா அழகான ரெண்டு கலர்ல ரெட்லயும் ப்ளூலயும் பீடிங் இருக்கு. அடுத்த குர்தா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைட்ல மட்டும் பின்டக்ஸ், ரெண்டு சைட்லயும் உங்களுக்கு அந்த லுக்கு கொடுக்க. அது மட்டும் இல்ல ஃபுல்லா ஒரு பீச் கலர்ல ப்ரௌன் அண்ட் ப்ளூல வந்து இந்த பிரிண்ட்ஸ் இருக்கு. சென்டர் ஃபுல்லா வந்து ரெண்டு விதமான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட், மேல பாத்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் பிரிண்ட், அதுக்கு நடுவுல இந்த லைன்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க, டிஃபரன்ஸ் கொடுக்க. நம்ம அடுத்து பார்க்க போற குர்தா இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. இது பாருங்க, இதுவும் இந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இப்படி ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ப்ளூல வந்து லைட் ப்ளூ, கிரே, ஒயிட் இருக்கு இந்த பேட்டர்ன். அடுத்த ரெண்டு பாருங்க, நான் ரெண்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுவும் ப்ளூ, சென்டர்ல மட்டும் யோக்ல வந்து ஃபுல்லா எம்ப்ராய்டரியோட இருக்கு இந்த ஹேண்ட் பிளாக் பிரிண்டட் இது வந்து ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன், மிரர் ஒர்க்கோட ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு பாருங்க யோக்ல. அது மட்டும் இல்ல, இங்க பாக்கெட்ல அதே மிரர் ஒர்க் எட்ஜிங் கொடுத்துருக்காங்க. இதுவும் ப்ளூ. இது முன்னால காமிச்சிருக்க இதே டிசைன்ல இன்னொன்னு. இது பாருங்க, சென்டர்ல ஒரு பெல்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, நெக் லைன்ல அழகான ப்ளூ எம்ப்ராய்டரி, ப்ளூல லாவெண்டர் பூக்கள் இருக்கு இந்த டிசைன்ல. நான் இது வரைக்கும் உங்களுக்கு காமிக்கிறதெல்லாம் அடுத்தது மட்டும் நான் காமிச்சிட்டேன் பாருங்க. இது ரொம்ப ஸ்பெஷல். இந்த குர்த்தாலே இந்த ஃபால் பாருங்க எப்படி இருக்கு. இது ஏ லைன் ஃபால் வந்து ஏசிமெட்ரிக்கா ஃபால் ஆகும். இங்க ஸ்கொயர் இருக்கிறதால சென்டர்ல இருக்க பட்டியில த்ரெட் ஒர்க் எம்ப்ராய்டரி இருக்கு. நான் இது வரைக்கும் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் எங்க அவிஷ்யா ஸ்டோர்ல இருக்க ஹேண்ட் பிளாக் பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் சில கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்க ஸ்டோருக்கு வாங்க, வந்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். ஸ்டோர்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. ஸோ நீங்க கம்ஃபர்டபுளா ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு போயிட்டு ஹேண்ட் பிளாக் பிரிண்டட் குர்தாஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் ஆன்லைன்ல இருக்கும். வெப்சைட்ல வந்து உங்களுக்கு சைஸ் சார்ட்டும் இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்டுக்கே போக வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த குர்தாஸ் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு, இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு புது வீடியோட வருவோம். நன்றி. நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.